டிஃப்ரென்ஸ், உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோ சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கு சத்தியத்தை தியானிப்போம். ஆனரபிள் கான்டாக்ட், நல்ல நடக்கை உள்ளவர்களாக எப்படி வாழ வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு சில புத்திமதிகளை நம்ம சொல்லுகிறார். முதலாவது, நல்ல நடக்கை உள்ளவர்களாக வாழணும்னா நம்ம அந்நியரும் பரதேசிகளுமா எண்ண வேண்டும். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில், பிரியமானவர்களே, அந்நியரும் பரதேசிகளுமாக இருக்கிற நீங்கள், நம்ம எப்படி நம்மை காண வேண்டுமா? இந்த உலகத்தை பொறுத்தவரையிலும் பாருங்க, நம்ம அந்நியரும் பரதேசிகளுமாக இருக்கிறோம். இந்த உலகத்திலே நம்ம நித்திய நித்தியமாக யாருமே வாழ போகிறதில்லை. யாருமே ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷம்னு வாழ போகிறது கிடையாது. நூறு வருஷம் வாழ்ந்தால் கூட பாருங்கள், ஒரு ஷார்ட் பீரியட் தான். ஒரு பயணத்தில் இருக்கிறோம். அந்த எண்ணத்தோடு வாழணும் பாருங்கள். நம்முடைய குடியுரிமை பரலோகம், நம்ம பரலோகத்தினுடைய சிட்டிசன் வாழும்போது அந்த எண்ணத்தோடு வாழணும் பாருங்கள். இந்த உலகத்துக்குரியவன் அல்ல. இந்த உலகத்தில் சில கடமைகள்லாம் இருக்குது. இந்த சமுதாயத்தில் நான் செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்குது, குடும்பத்தில் செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்குது, சபையில் அரசாங்கத்தில் செய்ய வேண்டிய சில கடமைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் செய்யணும். ஆனாலும் பாருங்கள், இந்த உலகம் வந்து நமக்குரியதல்ல, நம்ம பரலோகத்துக்குரியவர்கள். அந்த எண்ணத்தோடு செயல் பண்ண பாருங்கள். நம்ம அந்த எண்ணத்தோடு வாழும்போது தான் பாருங்கள், நமக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலக முடியும். மாம்சமும் ஆவியும் பாருங்கள் ஒன்றுக்கொன்று சண்டை போடுது. ஆனால் மாம்சம் தான் அநேக நேரத்தில் ஜெயிக்குது. அதை எப்படி நம்ம மேற்கொள்கிறது? இந்த எண்ணம் மேலோங்கி இருக்கணும் பாருங்கள். நான் இந்த உலகத்துக்கு அந்நியர், பரதேசி, நம் தேவனுடைய வீட்டார், தேவனுடைய நகரத்தார், பரலோகம் தான் நம்மளுடைய குடியுரிமை. அந்த எண்ணம் இருக்கணும் பாருங்கள். அந்த எண்ணம் இல்லைன்னா பாருங்கள், இந்த உலகத்தில் சுருட்டுற வரைக்கும் சுருட்டுவோம். எதுக்கு அவ்வளோ ஊழல் நடக்குது, எதுக்கு அத்தனை பேர் அவ்வளோ சுருட்டுறாங்க? அவங்க நினச்சிக்கிறாங்க இந்த உலக வாழ்க்கை தான் எல்லாமே நினச்சிக்கிறாங்க. இந்த உலக வாழ்க்கை ஒரு ஷார்ட் பீரியட் தான் பாருங்கள். ஒரு பயணத்தில் இருக்கோம், ஒரு ட்ராவலில் இருக்கிறோம். நிறைய பேருடைய ட்ராவல் எப்போ வேணாலும் முடியலாம். ஆனால் அதனால் நம்ம வாழ்க்கை முடிஞ்சது கிடையாது. நம்ம நித்திய நித்தியமாக வாழ போகிறோம். பரலோகம் தான் நம்மளுடைய குடியிருப்பு பாருங்கள். அந்த எண்ணத்தில் வாழணும். அப்படி வாழும்போது தான் பாருங்கள், மாம்ச இச்சைகளை விட்டு விலக முடியும். அநேகர் பாருங்கள், மாம்ச இச்சைகளுக்கு தங்களை ஒப்பு கொடுத்துட்றாங்க, தங்கள் சரீரத்தை அழிச்சிடுறாங்க. சாராயத்துக்கும் சிகரெட்டுக்கும் அழித்து பாருங்கள், தங்கள் வாழ்க்கையை தொலைத்து இருக்கிறாங்க. சரீரம் பாருங்கள் தேவனுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்குது. அதனால தான் அவர் நம்முடைய சரீரத்தையும் அவர் ஒரு நாள் உயிர்ப்பிக்கிறார். மகிமை உள்ள சரீரமாக அவர் மாற்றப் போகிறார். அவங்க தான் பாருங்கள், எந்த சரீரம் கல்வாரி சிலுவையில் அடி வாங்கினதோ அதே சரீரம் தான் பாருங்கள் கல்லறையிலேருந்து எழுந்தது. சரீரம் தேவனுக்கு முக்கியம் பாருங்கள். சரீரத்தை பாதுகாக்கணும். மாம்ச இச்சைகளை விட்டு விலக வேண்டும். நம்மளோட ஆத்மாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற இந்த மாம்ச இச்சைகளை விட்டு விலகணும்னா அந்நியரும் பரதேசினும் என்று எண்ண வேண்டும். அந்த எண்ணம் தான் நமக்கு மேலோங்கி இருக்கணும் பாருங்க. மூன்றாவது, புறஜாதிகள் நமக்கு விரோதமாய் சொல்லுகிற விஷயத்தில் நம்ம நல்நடக்கை உள்ளவர்களாக இருக்கணுமா பாருங்கள். அவங்க சொல்லுகிற குற்றச்சாட்டுலாம் நமக்கு விரோதமாக இருக்கணும். அவங்க கரெக்டாக சொல்லக்கூடாது, அவங்க பொய்யா சொல்கிற மாதிரி இருக்கணும் பாருங்கள். அநேக நேரத்தில் பாருங்கள், விசுவாசி மேலே வர குற்றச்சாட்டுலாம் பார்த்தாலுமே அது உண்மையாக தான் இருக்குது. இவர் பணத்தை ஏமாற்றிட்டாரு, அவர் அந்த பெண்ணை ஏமாற்றிட்டாருன்னு கேட்கும் போதெல்லாம் பாருங்கள், அதில் பொய்யா இருக்கணும். நமக்கு விரோதமாக செய்கிற அந்த குற்றச்சாட்டாக இருக்கணும். அது உண்மையாக இல்லாதபடி பார்த்துக்கணும் பாருங்கள். சாமுவேல் சொல்கிறார், நாங்கள் உங்கள் யாருடைய எருதையாவது நான் ஏமாற்றி இருக்கிறேனா, யாரோட கழுதையாவது நான் திருடி இருக்கிறேனா?
யாரும் அப்படி குறை சொல்ல முடியல பாருங்கள். அந்த மாதிரி ஒவ்வொரு விசுவாசியும் வாழணும்னு வேதம் சொல்லுகிறது. மற்றவங்க மேலே சொல்லுகிற குற்றச்சாட்டு பொய்யா இருக்கணும், அது உங்களுக்கு விரோதமாய் சொல்லுகிறதா இருக்கணும். அவங்க வந்து உண்மையை சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதை நம்ம ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் பாருங்கள். நமக்கு விரோதமாய் செய்கிற அந்த விஷயத்தில் அவர்களுக்குள்ளே பாருங்கள், நம்ம நல் நடக்கை உள்ளவர்களாக வாழணுமா. அவர்கள் மத்தியில் அவர்களுக்குள்ளேயே நீங்கள் நல் நடக்கை உள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அநேகர் பாருங்கள், யாரை திட்டினான்னா அவங்க மூஞ்சில முழிக்க மாட்டாங்க, அவங்கள விட்டு விலகினோன்னு பார்ப்பாங்க. கம்பெனியில் ஏதாவது மேனேஜர் திட்டாருன்னா உடனே ரிசைன் பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஆனால் வேதம் சொல்கிறது, நீங்கள் அவர்களுக்குள்ளேயே நடந்து நல்நடக்கை உள்ளவர்களாக நடந்து அவர்கள் மத்தியில் தான் நம்ம வாழ வேண்டும் பாருங்க. நமக்கு விரோதமாய் நமக்கு குற்றச்சாட்டுகள் மத்தியில் தான் நம்ம வாழ வேண்டும். அப்போ தான் பாருங்கள், அவர் மத் அவர்கள் நம்முடைய நல்ல நடக்கைகளை கண்டு தேவனை அறிந்து கொள்வார்கள், தேவனை மகிமைப்படுத்துவார்கள். சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்துவார்கள். நாம் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறோன்றது பாருங்கள், அநேகரை கர்த்தரண்டில் இழுக்குது பாருங்கள். உபத்திரவத்தில், கஷ்டத்தில், மற்ற நம்ம மேலே பொய்யா குற்றம் சாட்டும் போது நம்ம எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறோன்றதை பார்த்து அநேகர் தேவனண்டையில் வராங்க. நம்ம பாருங்கள், அவங்க மத்தியில் நல் நடக்கை உள்ளவர்களாக வாழணுமா. தீமைக்கு தீமை செய்யாமல், உதாசீனத்துக்கு உதாசீனம் செய்யாமல் நம்ம நன்மை செய்யணும் வேதம் சொல்லுகிறது பாருங்கள். தீமைக்கு நன்மை செய்யணும். நமக்கு விரோதமாக குற்றம் சாட்டினா கூட பாருங்கள், அவங்களுக்கு நன்மை தான் நம்ம செய்யணும். அப்படி நம்ம வாழும்போது அவர்களுக்குள்ளே நம்ம நல் நடக்கை உள்ளவர்களாக வாழும்போது பாருங்கள், அவர்களே நம்ம ஜெயிக்க முடியும். ஒரு நாள் அவங்களோட ஆத்மாவையும் பாருங்கள் கிறிஸ்துவுக்கு நம்ம ஜெயிக்க முடியும். அவர்கள் தேவனை மகிமைப்படுத்துவார்களாம். மலை பிரசங்கத்தில் இயேசு சொன்ன மாதிரியே சொல்கிறார் பாருங்கள். பேதுருக்கு மைண்டில் மலை பிரசங்கம் இருக்குன்னு நான் வேதவல்லுநர் சொல்கிறாங்க, அதுதான் மைண்டில் வச்சுன்னு சொல்கிறார் அவர். சந்திப்பின் நாளிலே அவர்கள் தேவனை மகிமைப்படுத்துவார்கள். அவை அப்படிப்பட்ட ஜனங்களுக்குள்ள தான் நம்ம வாழ வேண்டியதாக இருக்குது. நம்ம பிரச்சனையை கண்டு விலகாமல் அவர்களுக்குள்ள நல் நடக்கை உள்ளவர்களாய் வாழ வேண்டும். இதுதான் பாருங்கள் நல் நடக்கை, ஆனரபுள் கான்டாக்ட். இப்படி தான் நம்ம வாழணும். யாரோ ஒரு ஒருத்தர் உங்கள் மேலே குற்றம் சாட்டிட்டாங்கன்றதுக்காக அவங்கள விட்டு விலகிறது, இல்லை வேலையை விட்டு வர்றது, இல்லைன்னா அந்த குடும்பம் வான அந்த மாமியார் சொல்லிட்டாங்கன்றதுக்காக குடும்பத்தை விட்டு போகிறது, இப்படிலாம் இல்லாமல் அவர்களுக்குள்ளேயே நம்ம வாழ்ந்து நல்ல நடக்கை உள்ளவர்களாய் வாழ்ந்து இப்படி தான் அவர்களை கிறிஸ்துவ கண்டு ஜெயிக்கணும் பாருங்கள். பேதுரு சொல்கிறாரு, மனைவிகள்லாம் எப்படி கணவனை ஜெயிக்கணுமா? நல் நடக்கை உள்ளவர்களாய். சும்மா ஜெபம் பண்ணு, பைபிள் படி, சர்ச்சுக்கு வான்னு சொல்லி டார்ச்சர் பண்ணாமல் அவர்களுக்குள்ளே நாம் நல்ல நடக்கை உள்ளவர்களாக இருக்கும்போது பாருங்கள், அவர்களே கேட்பாங்க, நானும் அவங்க கூட சர்ச்சுக்கு வரேன். அதுதான் பாருங்கள் உண்மையான ஜெயம் எடுக்கிறது. அதுதான் கிறிஸ்துவுக்கு ஜெயிக்கிறது. நம்ம அப்படி வாழும்போது அவர்கள் நம்மை தேடி வருவார்கள், அவர்கள் தேவனை தேடுவார்கள். இப்படி தான் தேவனுக்கு மகிமை உண்டாகணும் பாருங்கள். நம்ம யாரையும் போய் தொல்லை பண்ணி சர்ச்சுக்கு வா, பைபிள் பண்ணி ஜெபம் பண்ணு அப்படின்னு யாரையும் டார்ச்சர் பண்ணதாலும் யாரும் மா யாரும் மாற போகிறது கிடையாது. நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைகளுக்கே அது பண்ண முடியாது பாருங்கள். பைபிள் படித்தா ஜெபம் பண்ணியான்னு கேட்டால் அவங்களே எரிச்சலாக வராங்க. நம்ம அப்படி பண்ணாமல் நாம் அவர்களுக்குள்ள நல்ல நடக்கை உள்ளவர்களாக வாழும்போது பாருங்கள், அவர்கள் பாருங்கள் ஒரு நாள் தேவனை மகிமைப்படுத்துவார்கள். அது நமக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது பாருங்கள். விசுவாசிகளுக்கு இருக்கிற மிகப்பெரிய கடமை என்னது? நல்ல நடக்கை உள்ளவர்களாக வாழணும்.